ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்நாள் வரை இருக்கிறது. ஆனால் அதிமுக ஆட்சியில் எப்படி பத்திரிகையாளர்கள் அடக்குமுறை செய்யப்பட்டார்களோ அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்திலும் பத்திரிகையாளர்கள் அடக்குமுறை செய்யப்படுகிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில SP Velumani உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது பல பத்திரிகையாளர்கள் கட்டி தூக்கி கொண்டு போகப்பட்டார்கள், பொய் வழக்கு போடப்பட்டார்கள். இதே டிடிவி தினகரன் அவர்களுக்கு மக்கள் செல்வர் தினகரன் பேரவை என்று தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமாக 50,000 பேருக்கு மேலே கட்டமைப்பு செய்து உழைத்தேன். அப்படிப்பட்ட என்னை edappadipalanichami ஆட்சியிலே பொய் வழக்கு போட்டார்கள். அந்த தினகரனுக்காக உழைத்தேன் அல்லவா, அந்த தினகரனும் அதனை வேடிக்கை பார்த்தார். நம்ம யாருக்கெல்லாம் உழைக்கிறோமோ அவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் நல்லவர்களும் இருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. தமிழ்குடி சாதியை சார்ந்தவர்களில் கண்டுகொள்ளாதவர்களும் உண்டு, கண்டு கொள்பவர்களும் உண்டு. இப்ப திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐயா KN Nehru, ஐயா KN நேருன்னு நம்ம சொல்றோம். நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்னு சொல்றோம். அவர்கள்னு சொன்னா மரியாதை. சட்டமன்ற உறுப்பினர், லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள்னு சொன்னா மரியாதை. மரியாதை நிமித்தமாக தான் ஒரு செய்தியை நம்ம சுட்டி காட்டுறோம். இப்ப கல்வித்துறை அமைச்சரை பள்ளிக்கூடத்துல போடக்கூடிய கதவுகளை அதே கல்வித்துறை அமைச்சருடைய வீட்டுக்கு வீட்டுக்கு கதவா போட முடியுமா அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். என் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். நம்ம எது ஒன்றாயினும் நாம சுட்டி காட்டுவோம். அதே போலதான் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அடுத்தும் அமைச்சர்களாக இருக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க பத்திரிகையாளர்களை காவல்துறையை விட்டு மிரட்ட வைப்பது, விசாரணைக்கு வான்னு கூப்பிடுறது, அவங்க காவல்துறைக்கு அவங்க என்ன செய்வாங்க? அமைச்சர்கள் சொல்வதை, அமைச்சருடைய உதவியாளர்கள் சொல்வதை தான் அவங்க செய்வாங்க. காவல்துறை மீது இது எந்த இடத்துலையும் தவறு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இறுதி கட்டத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தவறுகள் நடக்கிறது, அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப கரூர்ல விஜயபாஸ்கர் முன்னாள் அமைச்சர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு? ஆத்துக்குள்ள அப்படியே மண்ணு லாரி அழுது அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு பெரிய புரட்சி பண்றாரு. 4 வருஷம் இங்க தூங்கி இருந்தீங்களா? உங்களுடைய ஆட்சியிலையும் ஆத்துக்குள்ள மண் அள்ளினாங்களா இல்லையா? ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது, காட்சிகள் ஒருபோதும் மாறப்போவதில்லை. இந்த 4 ஆண்டு காலம் வேடிக்கை பார்த்து விட்டு நில மோசடியில, நில அபகரிப்புல அந்த அளவுக்கு மோசடிகளை செய்துவிட்டு ஓடி ஒளிந்த விஜயபாஸ்கர், கரூர் விஜயபாஸ்கர் அவர்கள் இன்றைக்கு பெரிய புரட்சி பேசுகிறார்.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, தவறுகளை 2% கமிஷன் பெற்றுக்கொண்டு அதிமுக மாவட்ட செயலாளர்கள் பலரும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். மக்கள் பரிதவித்து நிற்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம போடுறோம். அதே நேரத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பாக செயல்படுறாரு, அவரை செயல்பட விட மாட்டேங்கிறாங்க. உண்மையை சொல்றோமா இல்லையா? இது வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு வந்து நேரடியாக உறுத்தலா இருக்கா? லால்குடி சட்டமன்ற உறுப்பினரை சுதந்திரமா செயல்பட விடுங்க. திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர், mutharaiyar சமுதாயத்தை சார்ந்த திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் சுதந்திரமா செயல்பட விடுங்க. அவருக்கு நீங்க எந்த வகையில தொழில் ரீதியா மற்ற தொழில் இடைஞ்செல்லாம் கொடுப்பீங்கன்னு நல்லா தெரியும். அன்பில் பொய்யாமொழி அவர்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறு அரசியல் இருந்தது, அன்பில் பெரியசாமிக்கு எந்த அளவுக்கு இருந்தது, KN சேகரனுக்கு எந்த அளவுக்கு இருந்தது, முன்னாள் வனத்துறை அமைச்சர் ஐயா செல்வராஜ் அவர்களுக்கு, தெய்வ திரு செல்வராஜ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இடைஞ்சிருந்தது, எல்லா இடையூறுகளையும் தமிழ்குடி சாதிகள் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருந்தோம். திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட அறங்காவலர் குழு ஒரு குழு தலைவர் ஒரு தமிழ்குடி சாதியை சார்ந்தவர்களுக்கு இல்லை. அந்த செய்தியை நம்ம போடுறோம். இது தொடர்பாக தான் காவல்துறை உங்களை விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம அங்கே போகும்போது தான் தெரியுது, அது KN Nehru, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா நேரு அவர்களுடைய ஆதரவாளர்கள் யாரோ சொல்லி தான் அந்த இது நடந்திருக்கு. ஒரு பத்திரிகையாளர்களுடைய குரவலையை நெரிக்கிற வகையில், அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிற வகையில் எந்த ஒரு ஆட்சியும் செயல்படக்கூடாது. ஐயா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி மீண்டும் தொடர வேண்டுமேனால் நீங்கள் இது போன்ற வேலைகளில் ஈடுபடக்கூடாது. வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய உதவியாளர்கள் 1000 கோடிக்கு அதிபதி ஆகிவிட்டார்கள். நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஐயா அவர்களுடைய உதவியாளர் மணிகண்டன் உட்பட பல 500 கோடிகளுக்கு அதிபதி ஆகிவிட்டார்கள். மக்களுடைய வரிப்பணம் பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய சிறு சிறு தவறுகளை சுட்டி காட்டுறோம் நம்ம. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கத்தான் செய்யும். நல்லது நடக்கலையா? நடந்திருக்கு. பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கா திமுகவுக்கு? இல்ல. ஏன் ரெண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரணும்னு நம்ம சொல்றோம்? அம்மையார் sasikala அவர்கள் சொல்றாங்க, திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும், திமுக ஆட்சியை விரட்ட வேண்டும், அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். அவர் ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சிக்கு அவர் பொதுச் செயலாளராக இருந்து ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிமுகம் செய்து அப்படி அவர் தேர்தலை சந்தித்தாரே ஆனால் அவருக்கு நம்ம ஆதரவா இருக்கலாம். யாரு முதலமைச்சர் வேட்பாளர்னு தெரியல, ஆனா அம்மா ஆட்சியை கொண்டு வருவோம். edappadipalanichami ஒரு காலமும் அம்மையார் sasikala வை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லிவிட்டார். கடைசி நேரத்தில் பாஜகவால் நீங்கள் இணைகிறீர்கள் என்று சொன்னால் அது வெட்கக்கேடானது, வேதனையானது. ஆரிய பாப்பார கூட்டம், RSS கூட்டம் தமிழ்நாட்டை துண்டாட நினைக்கிறது. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இடம் கொடுக்க கூடாது என்ற ஒரு அக்கறையில நம்ம செய்தி போட்டோம்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஐயா நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய ஆதரவாளர்கள் பத்திரிகையாளர்களை மிரட்டுவதும் அச்சுறுத்தல் போன்ற செயல்களை செய்கிறார்கள். அதனை நீங்கள் கைவிட்டு விடுங்கள். என்னுடைய உறவினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட கூட நான் சொல்லிட்டேன், நீங்க தலைமைக்கு தெரியப்படுத்துங்க. ஒரு கோட்டத் தலைவர் இருக்காரு, பேர் சொல்ல விரும்பல, என்னுடைய உறவினர், அவர்கிட்ட கூட சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக மீண்டும் இரண்டாவது முறையாக வரணும். இது பொற்கால ஆட்சின்னு நான் சொல்லவே மாட்டேன். எந்த ஆட்சியையும் மக்கள் பொற்கால ஆட்சின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு அதிக தேவைகள் அதிகமாகுது. இப்போ edappadipalanichami 2000 ரூபா கொடுக்குறேங்கிறாரா, ஓட்டு போட்டாதான் பரவாயில்லையோ அப்படிங்கிற ஒரு நினைப்புலையும் இருக்காங்க. அது சாத்தியமில்லை என்பது பலருக்கும் தெரியும். பெரிய அளவுக்கு கடன் சுமை வந்துவிடும் தமிழ்நாட்டிற்கு. அவருடைய ஆட்சி காலத்தில் ஊழல் முறைகேடு நடக்கவில்லையா? edappadipalanichami தலைமையுடைய ஆட்சியில பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்தது. கொடநாடு கொலை கொள்ளை நடக்கவில்லையா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு விஷயம் நடக்கவில்லையா? சாத்தான்குளம் படுகொலை நடக்கவில்லையா? பொள்ளாச்சி ரீதியிலான பாலியல் ரீதியான சம்பவம் நடக்கவில்லையா? நடந்தது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தவறுகள் நடக்கவில்லையா? அந்த தவறுகளை நாம் சுட்டி காட்டினோம் என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஐயா அமைச்சர் கே. நேரு அவர்களுடைய ஆதரவாளர்கள் காவல்துறையை ஏவி விட்டு மிரட்ட வைக்கிறார்கள். மிரட்டலுக்கு அஞ்சுகிறவன் அல்ல இந்த rengaraj_balandar. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டுடைய நலன் கருதி இரண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரணும். அம்மையார் sasikala அவர்கள் சிறைக்கு சென்றதுக்கான காரணம் அந்த வழக்கு போட்டது திமுக. அதனால இந்த திமுக ஆட்சிக்கு வர வேண்டாம்பாங்க. திமுக ஆட்சிக்கு வர வேண்டாம்னு சொல்ற அம்மையார் sasikala அவர்களே, edappadipalanichami தலைமையிலான ஆட்சியில நீங்க கொண்டு போட்டு வச்ச முதலமைச்சர் பதவியில் இருந்தாரே, அந்த ஆட்சியில மதுக்கடைகள் இல்லாம இருந்துச்சா? கொலை கொள்ளைகள் நடக்காமல் இருந்துச்சா? ஊழல் முறைகேடுகள் நடக்காம இருந்துச்சா? எந்த ஆட்சி வந்தாலும் ஊழல் முறைகேடுகளை பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த சுட்டிக்காட்டுபவர்களால் தான் ஒரு ஆட்சி நெறிப்படுத்தப்படும், முறைப்படுத்தப்படும், சரிப்படுத்தப்படும். இதனை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு anpilmaghesh பொய்யாமொழி அவர்களும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா KN Nehru அவர்களும் உணர வேண்டும். உங்களுடைய விசுவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் யாரேனும் பத்திரிகையாளரை ஏவி விட்டு பழிவாங்குகிற போக்குகளை செய்கிறார்களா என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். உங்களுக்கு கடைசி நேரத்தில் கெட்ட பெயரை அதிகம் ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய துறையில் இருக்கக்கூடிய பிச்சையப்பன் முதல் விஜயகுமார் முதல் காளிமுத்து வரை அனைவரும் கார்த்திகேயன் IAS உட்பட உங்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரிந்தா தெரியாமலா என்பது அது உங்களுக்கு தான் வெளிச்சம்.
நீங்கள் என்னை முடக்க பார்க்கலாம், ஒடுக்க பார்க்கலாம். இந்த விஷயம் வெளி உலகத்துக்கு அதிகமாக தெரிகிற பொழுது திருச்சி மேற்கு தொகுதியில 50,000 பேருக்கு மேலாக எங்களுடைய கள்ளர் சமுதாய ஓட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய சித்தப்பன், பெரியப்பன், மாமே, மச்சின இருக்கிற ஊர். ஒரு 1000 ஓட்டாவது என்னை நீங்கள் உங்களால் நான் பாதிக்கப்படுகிறேன் என்று தெரிந்தால் ஒரு 1000 ஓட்டாவது உங்களுக்கு பறிக்கப்படும். நீங்க பணம் கொடுக்கலாம். ஏற்கனவே சிவா வீட்டை அடிச்சு நொறுக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. mukkulathor சமுதாயம் அப்படியே கருகுரு கருகுருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் rengaraj_balandar ஆகிய என்னை நீங்கள் மிரட்ட நினைப்பது எவ்வகையில் நல்லது? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே 2021 போல 9 தொகுதியை பிடிக்க முடியவில்லை என்றாலும் மணப்பாறை, முசிறி இந்த தொகுதிகள் இப்படி ஒரு 2 ஒரு துறையூர் ஒரு 3 தொகுதி தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதையும் நீங்க சரிபட்டி சரி கண்டி கொண்டு வந்தா வரலாம். மற்ற எல்லா தொகுதியும் ஜெயிக்கலாம். மற்ற எல்லா தொகுதியிலும் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னு சொன்னா திமுகவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த வகையில் அமைச்சர்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள், திருச்சியில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமாக மாமன்னன் படத்தில் இருக்கக்கூடிய அடிமைத்தனம் போன்ற போக்குகளும் அவர்களுக்கு முழுமையான சுதந்திரம் கொடுக்காத வண்ணம் சில செயல்பாடுகளும் இருக்கிறது. அதை உதயநிதி துணை முதலமைச்சர் அவர்களிடத்தில் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது துடித்து சொல்லியிருக்கிறார்கள். இது எனக்கு தெரியும். ஆகையினால பூனை கண்ணை மூடிட்டா பூலோகமும் இருண்டு போச்சுன்னு திருச்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நினைக்க வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டை சூறையாட, தமிழ்நாட்டை துண்டாட காத்திருக்கிறது. இந்த முறை இரண்டாவது முறையாக நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டுமேனால் சில தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது திமுக ஆட்சியா இருக்கட்டும், அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், எந்த ஆட்சி வந்தாலும் தொங்கு நிலையில வரப்போகுது. ஊசலாடக்கூடிய ஒரு ஆட்சியா தான் வரப்போகுது. ஆமா, நீங்க பத்திரிகையாளர் கூப்பிட்டு இப்படி ஒவ்வொருத்தரையா மிரட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் காவல்துறையை தவறாக சொல்லவில்லை. ஆட்சியாளர்கள் சொல்வதை காவல்துறைகள் அந்த சூழ்நிலையில் அவர்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அவருடைய காவல்துறையை பொறுத்தவரையிலும் நான் எந்த இடத்துலையும் தவறாக சொல்ல மாட்டேன். ஏன்னா காவல்துறையிலே எனக்கு வந்து டிஎஸ்பி, அதே போல் எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, சர்க்கிள் இன்ஸ்பெக்டரு, என்னுடைய சொந்தக்காரர்கள் மாமே மச்சின நிறைய பேர் இருக்காங்க. நான் எந்த இடத்துலையாவது காவல்துறை அதிகாரிகளை பார்த்து கேட்கிறேன், எந்த இடத்துலையாவது காவல்துறையை பற்றி தவறாகவோ அவர்கள் துறை சார்ந்து ஏதாவது சுட்டி காட்டியா நான் செய்தி போட்டிருக்கேனா? கிடையாது. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு பணிச்சுமை அதிகம். இப்போ வருவாய்த்துறையிலேருந்து வேலைக்கு போடுறாங்க, சார்பதிவாளர் வேலைக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் வேலைக்கு போகிறாங்க. எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறாங்க? 7 மணி நேரம், 8 மணி நேரம். அதுலேயும் 1க்கு போனேன், 2க்கு போனேன், டீ கடைக்கு போனேன்னு சொல்லி ஒழுங்காக 4 மணி நேரம் கூட வேலைக்கு போக மாட்டாங்க. சில அதிகாரிகள் நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கு 12 மணி நேரம், 14 மணி நேரம், இன்னும் சொல்ல போனால் சில பேருக்கு 24 மணி நேரம் வேலை. வேலையை வரைமுறை செய்து வேற்று மாநிலத்தில் இருப்பது போல அவர்களுக்கும் சங்கம் வேண்டும், அவர்களுக்கும் பணி வரைமுறை காலக்கெடுவு கொடுக்கணும். காலையில 9 மணிக்கு போறாரா 7 மணிக்கு அவர் வீட்டுக்கு வரணும். நைட்டு 8 மணிக்கு போறாரா காலையில 8 மணி அவர் வீட்டுக்கு போயிடணும். பணிச்சுமையை அதிகப்படுத்துகிறார்கள் காவல்துறைக்கு, அதனையெல்லாம் சரிகட்டி கொண்டு வர வேண்டும் என்ற விழிப்புணர்வு செய்திகளையும் நான் வெளியிட்டு வருகிறேன் பல கட்டங்களில். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு மிக அதிகமான கெட்ட பேரானா இல்லை, கெட்ட பேரே இல்லை அண்ணா இருக்கு, பொற்கால ஆட்சி அண்ணா இல்லை. ஏன்னா பொற்கால ஆட்சியா கொண்டு வர முடியாது. இன்னைக்கு நகை ஒரு பவுன் 1.5 லட்சம் ரூபாய்க்கு வரப்போகுது. பாகிஸ்தான்ல 5 லட்சம் ரூபாங்கிறான். பொருளாதார நெருக்கடி இருக்கு, மனிதனுக்கு ஆசை அதிகமா இருக்கு. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற ஒரு எண்ணம் மனிதனுக்கு வரவில்லை. ஆகையினால தமிழ்நாட்டிலே அம்மையார் sasikala அவர்கள் சொல்லுகிறார்கள், திமுக ஆட்சியை அகற்றுவேன் என்று. யாரை வைத்து அகற்றுவேன் என்று அவர் சொல்லவில்லை. அவருக்கென்று கட்சி இருக்கிறதா என்று சொல்லவில்லை. 24ஆம் தேதி கட்சி தொடங்க போகிறேன் என்கிறார். ரொம்ப காலம் கடந்து விட்டது. ஆகையினால 2026 இந்த சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா seeman க்கு கூடுதலாக இந்த தடவை ஓட்டு விழுவோம். விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால அப்படியே விஜய் வந்து 40%, 38% உட்காந்துக்கிட்டு ஊடகங்கள்ல வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார்கள் ஊடகவியலாளர்கள். நான்லாம் கிராமத்தில் இருக்கிறவன், என்னைக்கு என்ன மாதிரியால கேளுங்க விஜய்க்கு எப்படி ஓட்டு இருக்குன்னு. சென்னையில் இருக்கலாம், கோயம்புத்தூர்ல இருக்கலாம், திருச்சியில கிழக்கு தொகுதியில கொஞ்சம் கூடுதலாக ஓட்டு இருக்கலாம். அதை தாண்டி இங்கே திருச்சியில் ஒன்றும் விஜய்க்கெல்லாம் பெரிய அளவுக்கு செல்வாக்கு இல்லை. 41 பேரை பலி கொடுத்துட்டு வீட்டிலே பனையூரில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ற ஒரு அரசியல்வாதியா? அந்த கேடு கட்ட அரசியல் பண்றதுக்கு பேசாம சினிமாவில் பொம்பளையில கட்டி பிடிச்சி தெரியலாம். எதுக்கு இந்த அரசியலுக்கு வந்தீங்க விஜய் அவர்களே? 41 பேர் செத்த குடும்பத்தை வீட்டுக்கு வர வச்சு பார்க்கறானா ஒரு இளவுக்கு போய் விசாரிக்காத ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதியா? அந்த கேடு கட்ட அரசியலை செய்யணுமா? பாஜகவுடைய இறக்குமதியை தான் விஜய். இப்படி பல செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி ஊருக்கு உழவுக்கு நம்ம அம்பலப்படுத்துறோம். திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையா சொல்ல போனா என்னை போன்றவர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தவறுகளை சுட்டி தான் காட்டணும். ஒரு ஆட்சியில நடக்க இப்ப edappadipalanichami சொல்றாரு விடிய ஆட்சி விடிய ஆட்சி விடிய ஆட்சி, அப்படி சொல்லக்கூடாது. அந்த ஆட்சியில எந்தெந்த துறை ரீதியா என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இதை செய்யுங்கன்னு சொல்லணும். அதுதான் ஒரு எதிர்க்கட்சி தலைவரோட வேலை. 4 வருஷமா எந்த போராட்டம் ஆர்ப்பாட்டமும் பண்ணாம திடீர்னு வந்து edappadipalanichami அப்படியே பெரிய அளவுக்கு புரட்சி பண்ணிக்கிட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு கரூர்ல விஜயபாஸ்கர் ஒருத்தர் அவர் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே என் போன்ற பத்திரிகையாளர்கள், ஊடகவியாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக வலைதளங்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே சுட்டி காட்டி வருகிறோம். நீங்க திமுக ஆட்சியை இழிவா பேசுறவனை விட்டுறீங்க, நாங்க சுட்டி காட்டுறோம், நாகரிகமா சுட்டி காட்டுறோம். எங்களை நீங்கள் மிரட்டுகிற போக்கினை திராவிட முன்னேற்ற கழகம் கைவிட்டு விட வேண்டும். அண்ணா anpilmaghesh பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பிவிட்டேன். ஐயா, உங்களுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆனால் தவறுகளை சுட்டி காட்டுகிற எங்களை போன்றவர்களை மிரட்டக்கூடாது. உங்களை இழிவாக பேசுறவங்களை மிரட்டலாம்.
நீங்க அவங்கள வந்து தூக்கிட்டு போல, அது உங்களுடைய விருப்பம். நாகரிகமா பேசுறவங்கள நீங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவா விட்டுறணும். உங்களுக்கு நல்லதுக்காக வேண்டி பல விஷயங்கள் செய்யறோம். RSS பாப்பார கூட்டம் இந்த நாட்டை துண்டாட நினைக்கிறது. மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய கலாச்சாரை சீரழிக்க பார்க்கிறது. பாஜகவை எதிர்க்க வேண்டிய ஒரே கட்சி அது திராவிட முன்னேற்ற கழகம் தான், வேற எந்த கட்சியும் எதிர்க்க முடியாது அப்படிங்கிற பல்வேறு நல்ல விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு ஒரு புரட்சிகரத்தை ஏற்படுத்துன்னு நம்ம சொல்றோம். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய mutharaiyar, mukkulathor, தேவேந்திரர், இன்னும் இருக்கக்கூடிய தமிழ்குடி சாதிகள் ஒற்றுமையா இருக்கணும். அப்படி ஒற்றுமையாக இல்லாததின் காரணத்தால் பல சம்பவங்கள் நடந்திருக்குன்னு நான் வந்து ழகரம் டிவியில நான் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். வலையொலியில நீங்க பாருங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா KN Nehru அவர்களும், கல்வித்துறை அமைச்சர் anpilmaghesh Poyyamozhi அவர்களும் நன்றாக கவனியுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தவறுகளை சுட்டிக்காட்டுகிற என் போன்ற பத்திரிகையாளர்களை அச்சுறுத்தவோ மிரட்டவோ செய்தால் என் போன்ற 10 பேர் உங்களுக்கு எதிராக கிளம்புனா என்ன ஆகும்? ஏன்னா எங்களுக்கு தெரியும், திமுக ஆட்சியிலையும் அதிமுக ஆட்சியிலையும் துறை ரீதியா என்ன நடக்குதுன்னு தெரியும். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் கடிதம் அனுப்பியிருக்கேன். உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பத்திரிகையாளர்களை எப்படி சட்டமன்ற உறுப்பினர்களை அடக்குமுறை செய்கிறார்களோ அதுபோல பத்திரிகையாளர்களையும் அடக்குமுறை செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள், அதை கைவிட்டு விடுங்கள். மீண்டும் சொல்கிறேன், முன்பு நடந்ததெல்லாம் அம்மையார் ஜெயலலிதாவோட ஆட்சி, ஐயா எம்ஜிஆரோட ஆட்சி. 2026 அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா அது பாஜகவோட ஆட்சியா இருக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் 2026 இப்படி திமுக வந்து பத்திரிகையாளர்களை மிரட்டுகிற போக்கு நடந்துச்சுன்னா தொங்கு நிலையில வந்து முடிஞ்சு போயிடும். 2006 போல ஒரு ஆட்சி வந்துச்சுன்னா இப்பெல்லாம் தாங்க முடியாது. பாஜக பல இடையூறு கொடுத்து எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஆட்சி மாற்றம் நடக்கணுமா இல்லையாங்கிறது மக்கள் கையில் இருக்கு. இந்த ஆட்சி நடந்தே ஆக வேண்டும், இந்த ஆட்சி இருந்தே ஆக வேண்டும் நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் மக்கள் ஒரு நொடியில் முடிவெடுத்து விட்டார்கள். என் போன்ற பத்திரிகையாளர்களை அடக்குமுறை செய்து மிரட்டல் செய்து போன்ற சம்பவங்கள் இன்னும் வெளி உலகத்துக்கு நிறைய தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, என்ன அது அவர் இப்படி பண்றாரு, அவர் 2000 தரங்கிறாரு, சரி ரைட்டு ஓட்டை மாற்றி போடு அப்படின்ட்டு ஒரு நிமிஷத்துல முடிவு எடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்க கொட்டி கொட்டி பணம் கொடுத்தாலும் இங்கே வேலை நடக்காது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் கண்ணும் கருத்துமாக இருந்து திருச்சியில் உள்ள அமைச்சர்களையும் கண்காணிக்க வேண்டும். பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் பத்திரிகையாளர்களை, சமூக ஆர்வலர்களை, செயல்பாட்டாளர்களை அடக்குமுறை செய்வதை கைவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்றேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காவல்துறைக்கு எப்பொழுதும் நான் நண்பர் தான். ஏன்னா எனக்கு உறவினர்கள் காவல்துறையில் அதிக பேர் இருக்கிறாங்க. அவங்க அந்த துறை சார்ந்து நடக்கக்கூடிய பல்வேறு தகவல்களை என்கிட்ட சொல்லுவாங்க. காலம் ஒரு நாள் மாறும், உங்கள் கவலைகள் யாவும் தீரும். கவலைப்படாமல் இருங்கள். காவல்துறைக்கும் ஒரு காலக்கெடுவு போட்டு 8 மணி நேரம் 10 மணி நேரம்னு ஒரு பணி வரைமுறை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். உங்களுக்கும் சங்கம் தொடங்கக்கூடிய ஒரு காலம் வரும். உங்களுடைய பிரச்சனைகளையும் தீரும் என்று அவர்களுக்கும் நான் ஆதரவு தெரிவித்திருக்கிறேன். பத்திரிகையாளர்களை அடக்குமுறை செய்யக்கூடிய வேலைகளை அது தனிநபராக இருக்கட்டும் அரசியல்வாதியாக இருக்கட்டும் செய்யாதீர்கள், செய்யாதீர்கள். நன்றி, வணக்கம்.